தமிழீழ மக்கள் விடுதலைக் கழகத்தின் தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தனின் யாழ் இல்லத்திற்கு இன்று வருகை தந்த சசிகலா ரவிராஜ் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் இணைந்து கொண்டார். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பிரமுகர்கள் சிலரும் இதன்போது பிரசன்னமாக இருந்தனர்.
நான் இன்று இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் இணைந்து அவர்கள் எல்லோருடன் சேர்ந்து பயணித்து இந்த எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் போட்டு போட்டியிடுவதையிட்டு போட்டியிடப் போவதையிட்டு நான் மிகவும் பெருமைப்படுகின்றேன். இந்த கூட்டணியுடன் இணைந்து எனது மக்களுக்காக நமது தேசியத்தின் பேரில் அவர்களுடன் தொடர்ந்து பயணிக்க எண்ணியுள்ளேன். எனது கணவர் மாமனிதர் ரவிராஜின் பாதையில் நான் தொடர்ந்து பயணித்து அவர் விட்ட விட்ட பயணத்தை தொடர வேண்டும் என்று எண்ணி இந்த கூட்டணியுடன் நான் சேர்ந்து இயங்குகின்றேன்.
இதனிடையே தமிழரசுக் கட்சியின் தீர்மானத்தினால் திருகோணமலை, அம்பாறை மாவட்டத்தில் தமிழ் பிரதிநிதித்துவத்தை இழக்கக்கூடிய நிலை ஏற்பட்டுள்ளதாக தமிழீழ மக்கள் விடுதலைக் கழகத்தின் தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தன் தெரிவிக்கின்றார்.
தமிழரசு கட்சியுடனும் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றோம். அதனுடைய தலைவர் சேனாதி அண்ணர், செயலாளர் சத்திய டாக்டர் சத்தியலிங்கம் அவர்கள், இப்போ தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய தலைவர் ஸ்ரீதரன் அவர்கள், நான், சுரேஷ் செல்வம், இப்படி அனைவருமாக பேச்சுவார்த்தைகள் நடத்தியிருக்கின்றோம். அவர்கள் இது சம்பந்தமாக அவர்களுக்கும் எங்களுக்கும் இடையில் ஒரு ஒரு ஏற்றுக்கொண்டோம், இது சரியான விஷயம்தான். அதாவது திருகோணமலையில் தமிழரசு கட்சி சின்னத்திலும் அம்பாறையில் எங்களுடைய சின்னமா எங்களுடைய சின்னமாகிய சங்க சின்னத்திலும் கேட்பது என்று கருத்தளவில் ஒத்துக்கொண்டிருந்தோம். அவர்கள் தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழு கூட்டத்திலே பேசிவிட்டு வருவதாக சென்றார்கள். மத்திய குழு கூட்டத்திலேயோ அல்லது அவர்களுடைய பொலிட் பீரோவிலேயோ அதற்கு எதிரான ஒரு தீர்மானம் எடுத்து அவர்கள் ஏழு மாவ எட்டு மாவட்டங்களிலும் தமிழரசு கட்சி சின்னத்திலே போட்டியிடுவதாக முடிவெடுத்திருக்கின்றார்கள். இது வந்து உண்மையிலே ஒரு மிக கஷ்டமான விஷயம் என்னவென்றால், இந்த ரெண்டு மாவட்டங்களிலும் எங்களுடைய பிரதிநிதித்துவத்தை இழக்கக்கூடிய ஒரு தன்மை ஒன்று உருவாகி இருக்கின்றது.